வணக்கம் நண்பா, ஒரு முக்கியமான ஒரு செய்தி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தனித்து தான் நாங்கள் போட்டியிட போகிறோம் அப்படின்ட்டு தொடர்ந்து வந்து நாம் தமிழர் கட்சியோடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் எல்லா பேட்டிகள்லையும் எல்லா இடத்துலையும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அவர் அப்பையிலேருந்தே சொல்கிறாரு, திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் எல்லாமே ஒரே மட்டையில் ஊர்ன குட்டை தான், அதில் போய் நான் விழ நினைக்கல, என்னுடைய வழி தனி வழி, நான் தனித்து தான் போட்டியிட போகிறேன் அப்படிங்கிறத தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த சமயத்தில் உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலிருந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி தமிழ்நாட்டில் தொடர்ந்துக்கிட்டே இருக்காது. இன்ன வரைக்கும் அதுலேருந்து எந்த மாற்றமும் இல்லை, அந்த கூட்டணி அப்படியே தான் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதிமுக வந்து நாங்கள் பாஜகவோட இனிமேல் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து திடீர்னு ஒரு கூட்டணியை வச்சுருந்தாங்க சமீபத்தில். இந்த கூட்டணினால் வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்கள் தனித்து விடப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தி எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை பற்றி நம்ம தனித்து விடப்பட்டிருக்காங்கன்னு யாரும் பேசலை, ஏன்னா அவங்க அப்பையிலேருந்தே தனித்து தான் நிற்கிறாங்க. இந்த சமயத்தில் இப்போ விஜய் அவர்களும் சீமான் அவர்களும் கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து அடிபட்டுக்கிட்டு இருக்குது. இது கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா திருமாவளவன் அவர்களிடையே வந்து பார்த்திங்கன்னா சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய ஓட்டு ஒரு நாள் உயரும், கண்டிப்பாக எங்கள் அண்ணன் என்னையை தேடி வருவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அதாவது வந்து விஜய் சீமானுங்கிற ஒரு கூட்டணி உறுதியாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அமையும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மையாக இருக்குது. என்ன தான் பெரியாரை வந்து சீமான் அவர்கள் எதிர்த்தாலும் முன்னாடி பெரியாரை பற்றி நிறையா புகழ்ந்திருக்காரு. விஜய் அவர்களும் நான் சில விஷயங்களை மட்டும்தான் பெரியார்கிட்டருந்து எடுத்துக்கிடுவேன், எல்லா விஷயங்களையும் நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லலை. அதனால் விரைவில் நிறையா மாற்றங்கள் நிகழவும் வாய்ப்புகள் இருக்குங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நம்ம சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப்.